நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஃபிஷ் டேங்க்கில் கூட சில பேர் மெயின்டைன் பண்ணுவாங்க. மீன் வந்து அடிக்கடி இறந்து போகும். என்னென்னா அவங்க வந்து கிரவுண்ட் வாட்டர்லேருந்து தண்ணி எடுத்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிஷ் டேங்க்கில் இது பண்ணுவாங்க. ஏரேஷன் ஃபெசிலிட்டி எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. கார அமிலத்தன்மை, நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து நார்மலாக வந்து பிஹெச் அபோவ் செவன் இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மீனுக்கும் அபோவ் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்ததுன்னா நல்ல eight seven point five to eight point five இருந்ததுன்னா மீனுக்கு வளர்ப்புக்கு நல்லது. இது போக நிறைய இது இருக்குது. நைட்ரேட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து என்னென்னா நம்ம ஃபிஷ்ஷில் இருக்கிற மீ போய் கலந்து ஃபிஷ்ஷோடைய பிளட் ஹீமோக்ளோபினில் ஆக்சிஜனை வந்து கல காரி பண்ணாதபடியே பண்ணிடும். அதனால ஃபிஷ் வந்து நிறைய சீக்கிரமாக இறந்து போயிடும். அது வந்து பாயிண்ட் ஒன்றுக்கு மேலே இருக்கு, பாயிண்ட் ஜீரோ ஒன்றுக்கு மேலே இருக்கக்கூடாது. பிகினர்ஸுக்கு பாண்ட் கல்ச்சர் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் அடு அதிக அடர்த்தியில் பண்ணணுன்னா, ஆர்ஏஎஸ்ன்னு பயோஃப்ளாக் பண்ணணுன்னா வாட்டர் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாகப்பட்டினத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் லேப் உங்கள் நேர இடத்துக்கே வந்து ஃப்ரீயாக வந்து நாங்கள் ஒரு டைம் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ தான் இனாகரல் ஆஃபர் போயிட்டுருக்கு, மொபைல் வேனில் ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த மொபைல் வேனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து வாட்டர் குவாலிட்டி, அதாவது நீர் தர மேலாண்மை குறித்து பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் சொல்கிறேன். நீர் தர மேலாண்மைங்கிறது மீன் வளர்ப்பில் ரொம்ப இன்றியமையாததாகும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, போன வீடியோவிலே நம்ம ட்ரைனிங் பற்றி சொல்லியிருந்தோம். இறால் வளர்ப்பு, மீன் வளர்ப்பு சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் வந்து மூணு நாள் நடத்துகிறோம். ஜூன் மாதம் பத்தாந்தேதி, பதினோராந்தேதி, பன்னெண்டாந்தேதி நாகப்பட்டினத்தில் நடத்துகிறோம். அதுக்கான ப்ரோச்சரை வந்து நாங்கள் கொடுக்குறேங்க. இதில் கான்டாக்ட் நம்பருக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூணு நாளைக்கு. அதுக்கான கா அதுக்கான தேவை இருந்ததுன்னா நீங்கள் வந்து என் வாட்ஸ்அப் நம்பரை ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ கான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி கோஃபி ஃபார்மர்ஸுங்கிறது குரூப், வாட்ஸ்அப் குரூப்பு லிங்க்கும் கீழே கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி உங்கள் டவுட்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். வாட்டர் குவாலிட்டி போகும்போது வாட்டர் குவாலிட்டியில் மேஜராக வந்து நமக்கு டிஓன்னு சொல்லுவோம். நீங்கள் நல்லா கவனிங்க, நம்ம வந்து ப்ரீத் பண்ணுற மாதிரி தான் ஃபிஷ்ஷும் ப்ரீத் பண்ணுது. கில்ஸ் மூலமாக ப்ரீத் பண்ணுது, வாய் வாய் மூலமாக தண்ணி எடுத்து கில்ஸ் மூலமாக தண்ணியை வெளியேற்றி ப்ரீத் பண்ணுது. அதுக்கு வந்து டிசால்வ் ஆக்சிஜன் சொல்லுவோம். நம்ம வந்து ஏரை ப்ரீத் பண்ணுறோம், அது தண்ணியில் கரைந்திருக்கிற டிஓவை ப்ரீத் பண்ணுது. அந்த DO வந்து எப்படி இருக்குன்னா மில்லிகிராம் பர் லிட்டர் கணக்கில் தான் இருக்குது. நம்ம காற்றுல பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கணக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து ஆக்சிஜன் காற்றுல இருக்குது. அப்படின்னா இருபது கிராம் பர் ஹண்ட்ரட் கிராம்னு சொல்லுவோம். ஆனால் மீனில் பார்த்தீங்கன்னா மில்லிகிராம் கால கணக்கு தான் இருக்குது, ஆயிரம் மடங்கு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த DO வந்து கொஞ்சம் கம்மியானாலும் மீன் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம தண்ணியை நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஃபிஷ் டேங்க்கில் கூட சில பேர் மெயின்டைன் பண்ணுவாங்க. மீன் வந்து அடிக்கடி இறந்து போகும். என்னென்னா அவங்க வந்து கிரவுண்ட் வாட்டர்லேருந்து தண்ணியை எடுத்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிஷ் டேங்க்கில் இது பண்ணுவாங்க. ஏரேஷன் ஃபெசிலிட்டி எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ ஏரேஷன் இருந்தால் தான் தண்ணி மீனில் ஏரேஷன் வா காற்று வந்து க இதாகும். ஸோ அது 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 மாதிரி நிறைய இம்பார்ட்டண்ட்டான பேராமீட்டர்ஸ் இருக்குது. பிஹெச்னு சொல்லுவோம், கார அமிலத்தன்மை. நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து நார்மலாக வந்து பிஹெச் அபோவ் செவன் இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மீனுக்கும் அபோவ் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்ததுன்னா நல்ல, eight seven point five to eight point five இருந்ததுன்னா மீனுக்கு வளர்ப்புக்கு நல்லது. ஸோ இதை மாதிரி நிறைய மீன் நீர் தர காரணிகள் வந்து மீன் வளர்ப்பு மீனில் இருக்குது. அது மாதிரி இது போக மீனுக்கான அமோனியான்னு சொல்லுவோம். அந்த அமோனியாங்கிறது நிறையா ஃபார்மில் இருக்குது. அன்அயனைஸ்ட் அமோனியான் இருக்குது, அயனைஸ்ட் அமோனியா இருக்குது. அன்அயனைஸ்ட் அமோனியாங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா என் என்ஓ த்ரீன்னு சொல்லுவோம். அயனைஸ்ட் அமோனியா என்ஹெச் ஃபோர் ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். இந்த என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டாக்ஸிக் கிடையாது. என்ஹெச் த்ரீ தான் அதிகமாக டாக்ஸிக். இது வந்து பிஹெச் தான் வந்து டிட்டர்மைன் பண்ணுது. பிஹெச் வந்து கம்மியாக இருந்ததுன்னா என்ஹெச், அதாவது கார அமிலது கார இதில் ஆசிடிக் கண்டிஷனில் இருந்ததுன்னா செவனுக்கு கீழே இருந்துச்சுன்னா என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் அதிகமாக இருக்கும். இதே இது அசி அல்கலைன் போச்சுன்னா வந்து உங்களுக்கு பி என்ஹெச் த்ரீயாக மாறிடும். ஸோ இது வந்து என்ஹெச் த்ரீ வந்து அதிகமான டாக்ஸிசிட்டி. இது போக நிறைய இது இருக்குது. நைட்ரேட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து என்னென்னா நம்ம ஃபிஷ்ஷில் இருக்கிற மீ போய் கலந்து ஃபிஷ்ஷோடைய பிளட் ஹீமோக்ளோபினில் ஆக்சிஜனை வந்து கல காரி பண்ணாதபடியே பண்ணிடும். அதனால ஃபிஷ் வந்து நிறைய சீக்கிரமாக இறந்து போயிடும். அது வந்து பாயிண்ட் ஒன்றுக்கு மேலே இருக்கு, பாயிண்ட் ஜீரோ ஒன்றுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்து அந்த டிசீஸ் வந்து க கா காமிச்சு இறந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ மீன் நோய் தரமையினாலுமே வந்து மிக மிக முக்கியம். இது மாதிரி வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் மீன் வளர்க்க போகிறீங்கன்னா நோ நீர்த்தர மேலாண்மையை வந்து நீங்கள் கடைபிடிக்கலன்னா நீங்கள் கண்டிப்பாக லாபம் ஈட்ட முடியாது. ஸோ இதில் வந்து நிறைய அதே மாதிரி இன்னொரு சொல்ல போகிறேன். இதில் உங்கள் பிகினர்ஸுக்கு பாண்ட் கல்ச்சர் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் அடு அதிக அடர்த்தியில் பண்ணணுன்னா ஆர்ஏஎஸ்ன்னு பயோஃப்ளாக் பண்ணணுன்னா வாட்டர் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து நீங்கள் டெய்லி மானிட்டர் பண்ணணும். வாட்டர் குவாலிட்டி வந்து டெய்லி மானிட்டர் பண்ணணும். அது ஆர்ஏஎஸ் அண்ட் பயோஃப்ளாக் சிஸ்டத்தில் வந்து டெய்லி மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது நீர் நீர் தர மேலாண்மை வந்து கண்டி கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது. நாங்கள் மெயினாக வந்து என்ன பண்ணுறோம்னா சார், பி நான் சொன்ன மாதிரி பிஹெச் பார்க்குறோம், ஹார்ட்னஸ்ன்னு பார்க்குறோம். ஹார்ட்னஸ்னால் கால்சியம் அண்ட் மெக்னீசியம் அயான்ஸ் இருக்கிறது தான் ஹார்ட்னஸ். அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்ஜிக்கு மேலே போகக்கூடாது. அல்கலினிட்டி பார்க்குறோம், சலனிட்டி பார்க்குறோம். சலனிட்டினா நமக்கு வந்து ஃப்ரெஷ் வாட்டராக, மரைன் வாட்டராக, பேக்கிஷ் வாட்டரான்னு சொல்கிறோம். ஃப்ரெஷ் வாட்டர்னால் ஜீரோ பிபிடி சலனிட்டி இருக்கணும், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். பேக்கிஷ் வாட்டர்னால் உப்பு தண்ணி தான், அதுவும் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் பிபிடிக்குள்ளே இருக்கணும். மெரைன் வாட்டர்னால் தேர்ட்டி ஃபைவ் பிபிடி ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஸோ இதுதான் சலனிட்டி. அதுக்கப்புறம் DO பார்க்குறோம், டிசால்வ் ஆக்சிஜன் பார்க்குறோம். அப்புறம் பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இறால் பண்ணையில் வளர்க்குறோம், பண்ண பிறகு வெளியில் நீரை விடுறதுக்கு சிஏஏ வந்து பிஓடி சிஓடிக்கெலாம் வந்து எங்களுக்கு வந்து சாம்பிள் அனுப்புவாங்க. இவ்வளோ ரேஞ்சில் இருக்கா இல்லையாங்கிறதுக்காக அனுப்புவாங்க. ஸோ அதுக்காக பயாலஜிக்கல் ஆக்சிஜன் நாங்கள் பார்க்குறோம்.
கெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி நைட்ரேட் நைட்ரேட் அமோனியா பார்க்குறோம். இது போக ஹைட்ரஜன் சல்ஃபேட், நமக்கு வந்து முட்டையிலையும் முட்டை அழகுனா ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கிறதும் நீர்லையும் இருக்குது. நீரில் நீர் கெட்டு போனால் அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வரும், அதுவும் நீரில் இருக்கக்கூடாது. அந்த ஹைட்ரஜன் சல்ஃபேட் இருக்கான்னு பார்க்குறோம். அது போக T D S, total dissolved solids, total suspended solids, oil and grease பார்க்குறோம். அதாவது போர்ட்டபிள் வாட்டர் இருக்காங்கிறதுக்கு உரிய இது எல்லாமே பார்க்குறோம். தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு ஏதுவானதாங்கிறதுக்குள்ள எல்லா தர காரணிகளும் பார்க்குறோம். மெக்னீசியம் பார்க்குறோம், கால்சியம் பார்க்குறோம், அயன், சோடியம், பொட்டாசியம் பார்க்குறோம், எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி பார்க்குறோம், இன்னும் டர்பிடிட்டி பார்க்குறோம். ஸோ கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பேராமீட்டர்ஸ் வந்து நாங்கள் எங்கள் லேப்ரேட்டரியில் வந்து டெஸ்ட் பண்ணுறோம். இது மினிமல் சார்ஜஸில் வந்து பண்ணுறோம். இதில் பேக்கேஜின்னு இருக்குது. ஸோ இந்த பேக்கேஜஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இதை விட கம்மியான இதில் இருக்கும். For example P H, salinity, alkalinity, hardness, ammonia எடுத்திங்கன்னா இரநூறுவா தான் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி மினிமம் பேக்கேஜ் வந்து இரநூறு இரநூத்தம்பது ரூபா சேஞ்சில் மேக்ஸிமம் பேக்கேஜ் பண்ணுறோம். அதேமாதிரி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி போன வீடியோவில் சொன்ன மாதிரி நாகப்பட்டினத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் லேப் உங்கள் நேர இடத்துக்கே வந்து ஃப்ரீயாக வந்து நாங்கள் ஒரு டைம் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ தான் இனாகரல் ஆஃபர் போயிட்டுருக்கு, மொபைல் வேனில் ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த மொபைல் வேனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து டெக்னிக்கல் சப்போர்ட்டும் உங்களுக்கு தேவையான மீன் வளர்ப்புக்கு தேவையான இதுவும் உங்களுக்கு வாட்டர் குவாலிட்டிக்கு உள்ள எல்லா டெஸ்ட்டையும் நாங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எந்த நீர் காரணிகளை எப்போது சோதிக்க வேண்டும் சார்?
நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி இம்பார்ட்டன்ட் டி காரணி வந்து டிஓ. இப்போ மீன் வந்து நீங்கள் வந்து நார்மலாக ஃபீடு போடும்போது வந்து அதை அப்சர்வ் பண்ணுவீங்க. ஃபீடு போடும்போது மேலே வரும். மற்ற டைமில் மேலே வந்துச்சுன்னா மேலே வந்து ஒரு நிபிள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து டிஓ கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது வந்து நீங்கள் வந்து ஏரேட்டர் ஆன் பண்ணணும். ஏரேட்டர் வந்து உங்களுக்கு ஹைட் ஜஸ்ட் ஸ்டாக்கிங் டென்சிட்டி போகும்போது ஏரேட்டர் கண்டிப்பாக யூஸ் யூஸ் பண்ணணும். ஏரேட்டர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஏரேட்டர் ஆன் பண்ணிங்கன்னா ஏரேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூடிரும். இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் DO இதுவும் இருக்குது. இப்போ எங்கிட்ட வந்தீங்கன்னா அதுக்கும் நாங்கள் உங்களுக்கு இது பண்ணுவோம். வந்து த்ரீ பிபிஎம் வரைக்கும் இருந்ததுன்னா அந்த ஏரேட்டர் ஓடும். த்ரீ பிபிஎம்க்கு கீழே வந்துச்சுன்னா திருப்பி திருப்பி ஆன் ஆயிரும். ஃபைவ் பிபிஎம் வரைக்கும் ஓடும். ஃபைவ் பிபிஎம்மில் கட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம். செட்டப் பண்ணிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு இது வந்து மிஷின் லேர்னிங் ஆட்டோமேட்டிக் ரோபோஸ்லேயும் நாங்கள் வந்து ரிசர்ச் மேற்கொண்டிருக்கோம். ஆல்ரெடி சென்சார் டெவலப் பண்ணியிருக்கோங்க காலேஜில். I O T, inter internet of things, நீங்கள் எப்படி மொபைல்லே வந்து உங்கள் டிஓவை பார்த்துக்கலாம், DO monitor பண்ணிக்கலாம், எப்போ ஆன் ஆகுதா எப்போ ஆஃப் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு அட்வான்ஸான இது எங்கள் காலேஜிலேருந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் உங்கள் ஃபீல்டு லெவலில் பண்ணிடலாம். ஈஸியாக வந்து இந்த DO இது பண்ணிடலாம். இது போக வந்து hardness hardness three hundred M G இருக்கணும். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் கிரவுண்ட் வாட்டர்லேயே இல்லை சோர்ஸ் வாட்டர்லேயே என்ன இருக்கோ அது அவ்வளோ மாறாது. இது போக மெயினாக உங்களுக்கு மாறுறது அமோனியா தான். அமோனியா வந்து ஃபீடு போடும்போது ஃபீ ஃபீக்கல் வேஸ்ட் இதுலேருந்து வர்றது, ஃபீடு வேஸ்ட்டார்லேருந்தும் ஃபீக்கல் வேஸ்ட்லேருந்து வர்றது தான் அமோனியா. அந்த அமோனியா வந்து இப்போ ஃபைட்டோ பிளான்ட்டாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அப்படி அப்சர்வ் பண்ணாமல் எக்ஸஸாக இருக்கிறது வந்து பாயிண்ட் ஒன் ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு மேலே போ எம்ஜி பெர் லிட்டருக்கு மேலே போச்சுன்னா அது வந்து டெத்தை காஸ் பண்ணுறதுக்கான நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் அதுக்கு மேலே போகாமல் இருக்கிறது காத்துக்கணும். ஒன்று பிளாங்டானை இது பண்ணணும். ஃபீடு வந்து நிறையா போடக்கூடாது. ஃபீடை வந்து தேவையான அளவு தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. ஃபீடு எவ்வளோ குவான்டிட்டி போ எக்ஸஸாக போட்டிங்கன்னா அது டெத்தை கான்டாக்ட் பண்ணும். அமோனியா இன்க்ரீஸ் பண்ணி இது பண்ணும். அதே மாதிரி நை அமோனியாலேருந்து வர்றது தான் நைட்ரேட். நை நைட்ரேட்டை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரோபயோட்டிக்கும் யூஸ் பண்ணலாம்.
சரி ஓகே
ஸோ ப்ரோபயோட்டிக் யூஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்தும் உங்களுக்கு வந்து அமோனியா வந்து நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்ரேட் வந்து டேரெக்டாக ஃபைட்டோ பிளாங்டன் அப்சர்வ் பண்ணி அது வந்து ஃபைட்டோ பிளாங்டன் செல்ஸாக மாறிடும்.
சரி ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நீர் மீன் வளர்ப்பு நீர் மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அதை பற்றி பயிற்சி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆ ஸோ நீங்கள் நாங்கள் வந்து நீர் வளர்ப்பில் மீ நோய் மே மேலாண்மை பற்றியும் நீர் வள மேலாண்மை பற்றியும் நிறைய பயிற்சிகளை வந்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதுக்கான நீங்கள் எப்போனாலும் வந்து இங்கே இங்கே வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் வந்து வச்சுருக்கோம். அதாவது பத்து நாளைக்கு இது பண்ணிங்கன்னா இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு இருந்தீங்கன்னா இப்போ டென் தௌசண்ட்ங்கிற பே பே பண் பேசிஸில் நீங்கள் வந்து லேபில் வந்து நீங்கள் வந்து எப்படி இந்த இது கத் இது வந்து கற்றுக்கலாம். நீங்கள் வந்து நாங்கள் எப்படி பண்ணுறோமோ கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபீல்ட் லெவலில் போய் உங்களுக்கு ஒரு லேப் வைக்கிற அளவுக்கு இப்போ பிஎம்எஸ்எஸ்ஒய் ஸ்கீமில் வந்து ஒரு சென்டர் வைக்கிற அளவுக்கு எக்ஸ்டென்ஷன் சென்டர் வந்து அதில் அவைலபிள் இருக்குது. அதில் அப்ளை பண்ணி அளவு அப்ளை பண்ணி நீங்கள் டேரெக்டாக இது பண்ணுற அளவுக்கு எங்கள் எங்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இது பண்ணிக்கலாம். அது போக நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ட்ரைனிங்லேயும் இப்போ ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு பழைய பழைய ட்ரைனிங்லேயும் வாட்டர் குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிப்போம். தனியாக தியரிட்டிக்கலாகவும் உங்களுக்கு சொல்லி காமிப்போம். ஏன்னா வாட்டர் குவாலிட்டி அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு உடம்புல எப்படி ரத்தம் ஓட்டுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி மீனுக்கு வந்து வாட்டர் குவாலிட்டி அவ்வளோ இம்பார்ட்டன்ட். மேலும் தொடர்புக்கு நீங்கள் இந்த ட்ரைனிங் ரிலேட்டாக பேசணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight zero one five double six two zero two ஃபோருங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே கோஃபி ஃபார்மர்ஸுங்க என்னோடய டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். கோஃபி ஃபார்மர்ஸுங்கிற வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதற்குரிய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.